நாடாளுமன்றத்துடைய தேர்தல், திமுகவும் காங்கிரசும் கடுமையான மோதலா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மன ரேவந்த் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சோனியம்மா நன்னா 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 அப்படின்ட்டு நம்முடைய தெலங்கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் ரொம்ப ரொம்ப ஒரு வலுவான பார்ட்டியோடு வந்து தெலுங்கானாவில் அங்க இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் வந்து அங்க சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு விசுவாசமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய தெலங்கானாவின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மன ரேவந்த் அண்ணா. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் அங்க வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம பத்து வருஷம் வந்து ஆட்சியில் இருந்த தெலங்கானாவுடைய முதலமைச்சரையே வந்து பாத்தீங்கன்னா அவங்க தூக்கி போட்டவங்க. ஓகேங்களா? பாடி ஷேம் பண்ணக்கூடாது, பட் இருந்தாலும் சொல்றேன், மூக்கு கொஞ்சம் பெருசா இருக்கும் பாத்தீங்களா, அவரு தான் வந்து நம்முடைய மாண்புமிகு தெலங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சர். ஓகே, ஸோ அவரையே வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன பண்ணிட்டாங்க, தூக்கி போட்டாங்க. வாய்ப்பில்லை, இவர் எதுக்கு என்ன வளர்ச்சி செஞ்சாரு? தெலங்கானா இன்று எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கிறது அப்படின்னா அதற்கு வந்து T R S, okay sir, T R S B R S parties அங்க இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டாக இருக்கக்கூடியவர் ஆ பிஆர்எஸ் பார்ட்டி. ஓகே, அதனால வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து கார் சின்னம் உடைத்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, டயர் பஞ்சர் ஆகி விட்டது கார்ல. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் அங்க அங்க போயிட்டு ஆட்சியை வந்து புதுசா முதன் முறையாக ரேவந்த் ரெட்டி அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க தமிழகத்துடைய இங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து பக்கத்து மாநிலத்துல ஆந்திரா மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெகன்மோகன் நேனு ஜெகன்மோகன் ரெட்டிகார் நேனு அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதலமைச்சர் ஆனாரோ, அதே போல தெலங்கானாவுல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழகத்துடைய ஆஹ் எப்படி சொல்றது, இப்ப ரீசன்ட் டைம்ல வந்து கூட்டணிகள்லாம் நடந்தது. ஓகேங்களா? My brother ஸ்டாலினுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு போனாரு. ஓகேங்களா? ஆனா உண்மை என்னன்னா அவருக்கு சுகர் பேஷண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் ராகுல் காந்திக்கு தெரியாதோ என்னவோ தெரியவில்லை. சரி, ஓகே, தப்பில்லை, ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல ஓகேங்களா, ஒட்டு மொத்தமா டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம இந்த சனாதன விவகாரத்தை பற்றி பேசி இருக்கக்கூடிய உதயநிதி தண்டிக்கப்பட வேண்டும். ஏன்னா சம்பந்தமே இல்லாம என்ன தேடுறாங்க, இதுல என்னடா திமுகவுக்கு சம்பந்தம் இருக்கு? அதுக்கும் போய் ரேவந்த் ரெட்டி வந்து பாத்தீங்கன்னா உண்மையில ஒரு சங்கி, அப்படி பழைய சங்கி. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அவர் அங்க பேசிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனா ரேவந்த் அண்ணா தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க போயிட்டு விழுந்துராதீங்க. ஓகேங்களா? ஏன்னா உங்களை வச்சு நிறைய பிளான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க காங்கிரஸ் நேஷ்னல் பார்ட்டி, நேஷ்னல் லெவல்ல தெலங்கானாவில் நல்ல சீட்டு கிடைக்கும், நல்ல இடம் கிடைக்கும்ட்டு. ஸோ அதை வந்து தயவு செஞ்சு வந்து கெடுத்துக்காதீங்க அண்ணா, ரேவந்த் அண்ணா. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மீண்டும் மேலே வரப்போகிறது என்னவோ மோடிஜி தான், அதெல்லாம் மாற்றம் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி.